என்று நான் அஞ்சுகிறேன்.
இதுல ஐயா என்ன என்ன சொல்றாங்கன்னா, இங்க எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது, எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா, இதுல வந்து இப்போ அதிமுகவை எதிர்த்தீங்கன்னா அது அது வந்து திமுக பி டீம். இப்போதைக்கு இப்போதைக்கு இங்க இப்ப தம்பி விஜயை நம்ம எதிர்க்கல, எதிர்க்கிறதுங்கிறது வேற, எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக காங்கிரஸ் எல்லாம் நாங்க எதிர்த்தோம். தம்பி எதிர்க்கல, கேள்விகளை எழுப்புறோம், அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்றாங்க. இப்ப அவரை எதிர்த்தா இப்ப திமுக பி டீம் திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க. அப்ப சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை, யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம என்ன ஐயா ஐயா கேட்டது சொல்றாரு. பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்ப்பு, யாருக்கு லாபம் எதுன்னு. நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக, திமுகவுக்கு சார்பாக, பிஜேபிக்கு சார்பாக, இவருக்கு சார்பாக, எவருக்கும் சார்பாக வரல. நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக, இந்த மண்ணுக்கு சார்பாக, எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள். அதனால இந்த சார்பு அரசியல், இந்த பதவி பணம், இந்த